பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
இல்ல, Senthil Balaji சொல்றதான் இங்க நடக்குது. Senthil Balaji சிறையில இருந்து சொல்றாரு, trb raja வந்து இங்க செய்யறாரு, அவர் சொல்ற பிளான் தான் இங்க வந்து ஒர்க் அவுட் பண்றாங்க. தங்க தோட்டு கொடுக்குறாங்க, மூக்குத்தி கொடுக்குறாங்க, ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குறாங்க, நான் ஆனா ஒரு ரூபா கூட கொடுக்காம ஜெயிப்பேன் அப்படிங்கிறார் Annamalai.
மரியாதைக்குரிய Senthil Balaji அவர்கள் திமுகவுடைய முன்னணி தலைவர்கள் அவரும் ஒருத்தர், அமைச்சராக இருந்தவர், இப்ப மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவர் இருக்கிற கட்சிக்கு வேலை செய்யாம Annamalai போல துரோகிகளுக்கா வேலை செய்ய முடியும்? நீங்க ஒரு வேட்பாளராக திருநெல்வேலியில் நிறுத்திருக்கீங்க nainar nagendran. அவர் இன்னைக்கு பிஜேபி வேட்பாளர், எம்எல்ஏ இருக்கார், சட்டமன்ற கட்சி பிஜேபியோட தலைவர். 4 கோடி ரூபா ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போனாரு. அவர் வந்து கொண்டுட்டு போன ஆளுக வந்து ஆதார் கார்டு வச்சிருக்காங்க, நயினார் நாகேந்திரோட எம்எல்ஏ அடையாள அட்டையை ஜெராக்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க வாக்கு மூலமே கொடுத்துட்டாங்க. இது வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு 500 ரூபா நோட்டா வாங்கிட்டு வான்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாங்க. இப்ப அவரோட அமைச்சரா இருந்த 17 பேர் ஒரு அணியா இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுக்கு பின்னாடி எடப்பாடியால் தான் இந்த கட்சி இவ்வளவு தோல்வி அடைஞ்சதுன்னு அவங்களே பகிரங்கமா அறிக்கை விட போறாங்க. அவங்க எல்லாம் பிஜேபியோட சேர போறாங்க. அதுல ஒருத்தர் பிஜேபி தலைவராக போறாரு, சட்டமன்ற தலைவராக வந்து சட்டமன்றத்திலேயே பிஜேபி எதிர்கட்சி தலைவராக வரப்போகுது. எடப்பாடி 3வது இடத்துல உட்கார போறாரு. இதுதான் நடக்க போகுதுன்னு எழுதி வச்சு.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு kovai selvaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
coimbatore நிலவரம் எப்படி சார் இருக்கு?
kovai நிலவரம் சிறப்பாக இருக்கிறது, மக்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் தவறான செய்திகளை பரப்பிக்கொண்டு இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மக்கள் வருகிற 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல தீர்ப்பை கொடுப்பார்கள். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணுகின்ற பொழுது தீர்ப்பின் அடிப்படையில் இனிமேல் இவர்கள் அரசியல் களத்தில் இருக்காத ஒரு நிலைக்கு மக்கள் விரட்டி அடிப்பார்கள்.
திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு சேர்ந்து என்னை தோக்கடிக்க போராடுறாங்க, ஒண்ணு சேர்ந்துட்டாங்க என்னை தோக்கடிக்கிறதுக்கு அப்படின்னு Annamalai சொல்றாரு.
ஒரு நாளும் திராவிட முன்னேற்ற கழகம் யாரோடும் காம்ப்ரமைஸ் செய்து கொள்கிற வரலாறே கிடையாது. காரணம், 2016இலிருந்து Edappadi Palanisamy அந்த 17 பிப்ரவரி 14ஆம் தேதி முதலமைச்சராக பதவியேற்ற நாளிலிருந்து எத்தனையோ அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் 30 பேர் 40 பேர் ஒன்றாக சேர்ந்து கொண்டு திமுக தலைவரிடத்தில் நேரில் வந்து சந்தித்து எப்படியாவது இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், நீங்கள் ஆட்சியை நடத்துங்கள், நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று சொன்ன பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்குத்தான் நாங்கள் முழு ஒத்துழைப்பு, எல்லாம் எங்களுடைய கொள்கை. குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வருகிற அதிகாரத்துக்கு வருகிற பழக்கம் ஒரு நாளும் திமுகவுக்கு இல்லை என்று சொல்லி அன்றைக்கே அந்த படிப்பட்ட தவறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர்கள் திமுகவினர். அதனால் அதிமுகவோடு மறைமுக தொடர்பு என்பதோ வேறு எந்த கட்சியோடும் பகிரங்கமாக உறவு இருக்கும் ஒழிய மறைமுக உறவு என்பது ஒரு நாளும் வரலாற்றிலேயே கிடையாது.
எங்க பார்த்தாலும் Annamalai Annamalai Annamalaiன்றாங்க, யாரை பார்த்தாலும் Annamalaiன்றாங்க, என்னை பார்த்து பயப்படுறாங்க, என்னோட போனை ஒட்டு கேட்கறாங்க அப்படின்றாரு.
அதாவது ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலைக்கு 30-40 லட்சம் மக்கள் செல்லுகிறார்கள். அந்த Annamalai யை சொல்லி இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாத ஒரு 3 ஆண்டு கால கத்துக்குட்டி அரசியலில் அரசியல் வரலாறு தெரியாத ஒருவரை பற்றி எந்த மக்களும் அவரை கூப்பிடுவதில்லை, பேசுவதில்லை. அது ஒரு பட்டப்பெயர் வைத்திருக்கிறார்கள். அது நான் கொச்சையாக சொல்ல விரும்பவில்லை.
இப்ப coimbatore Annamalai ஜெயிக்க முடியாது அப்படின்றீங்களா?
Annamalai டெபாசிட் வாங்கினாலே போது பெரிய விஷயம்.
பிரதமர் வர்றாரு சார், ரோட் ஷோ போறாரு, மாநாடு போறாரு, பொதுக்கூட்டம் போறாரு, ரேலி போறாரு. பாஜக வந்து குறி வச்சிருக்க 6 தொகுதிகள்ல coimbatore ஒரு முக்கியமான தொகுதி, கண்டிப்பா 6 தொகுதி ஜெயிக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அதுல Annamalai கண்டிப்பா ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி எப்படி சொல்றீங்க?
நான் இப்பொழுதும் உங்கள் யூடியூப் சேனல் One india மூலமாக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு நாளும் பாரதிய ஜனதா கட்சி தனித்து டெபாசிட் வாங்க முடியாது. காரணம், இங்கு யாரும் நம்புவதில்லை அவர்களை. அவர்களுக்கு ஒரு தெளிவான கொள்கை கிடையாது, லட்சியம் கிடையாது. அவர்களுக்கு பதவிக்கு வர வேண்டும், வாய்ப்பு பெற வேண்டும் என்பதுதான். Annamalai போன்றவர்களெல்லாம் ஒரு நாளும் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது. தமிழக மக்களும் ஏமாற மாட்டார்கள். மரியாதைக்குரிய பிரதமர் modi அவர்கள் 8 முறையல்ல 20 முறை வந்தாலும் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள். காரணம், 8 புயல் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த புயல்களிலெல்லாம் கஜா புயலும் தானே புயலெல்லாம் புரட்டி போட்டது தஞ்சாவூர் மாவட்டத்து சென்னை எல்லாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ரூபாய் கூட கொடுக்காமல் 8 புயலுக்கும் சேர்ந்து கூச்சப்படாமல், கவலைப்படாமல், வெட்கப்படாமல் நேற்று அவருடைய வாக்குறுதியை அறிவிக்கின்ற பொழுது தமிழ்நாட்டுக்கு 10 ஆண்டுகளில் 21,000 கோடி நாங்கள் பேரிடர் நிவாரண நிதி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறாரு. 8 புயலில் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு புயலிலும் 30,000 கோடி 40,000 கோடி பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பைசா கூட கொடுக்காமல் முறையாக ஆண்டுக்கு 4,000 கோடி என்பது நிதிநிலை அறிக்கையில் பேரிடர் நிவாரண நிதியாக கொடுப்பதற்காக ஒன்றிய அரசு முடிவு செய்ததில் அந்த பணமும் கூட ஒழுங்காக கொடுக்காமல் ஆண்டுக்கு 2000 கோடி என்று கணக்கு வைத்து 10 ஆண்டுக்கு 20,000 கோடி கொடுத்தது இவர் வீட்டு பணம் அல்ல, அது கொடுத்து ஆக வேண்டும் என்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்ட பணம் ஒழிய தமிழக மக்கள் பாதித்தவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. சென்ற டிசம்பர் ஜனவரி மாதத்தில் அவ்வளவு வெள்ளம் புயலில் பாதித்து உங்களுக்கும் தெரியும், சென்னையில் இருங்கள் பாதித்தார்களே, அத்தனை மக்களுக்கும் 6000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு என்று கொடுத்தது தமிழக அரசு. இவ்வளவு நிதி நெருக்கடியிலும் எல்லா குடும்ப நிதியும் கொடுத்து அவர்கள் வீடு கட்டுவதற்கு 5 லட்சம் முழு வீடு பாதித்திருந்தால் 3 லட்சம், 2 லட்சம், 1.5 லட்சம் என்று பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நிதி உதவி செய்து காப்பாற்றியது தமிழக அரசு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிதி அமைச்சர் சொன்னார், நாங்கள் என்ன பிச்சையா போட முடியும் என்று கேட்டார். பிரதமர் இன்றைக்கு ரோடு ஷோ போவதாக நீங்க சொல்லுகிறீர்களே, அன்றைக்கு மழை வெள்ளம் பாதித்த பொழுது வேனையில நின்று இப்படி ரோடு ஷோ வந்திருந்தால் மக்களுடைய மனநிலை புரிந்திருக்கும். அதனால் இவர்களெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற ஒரு கருவி. இந்த கருவியெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
சரி, கரூர் டீம் வந்து kovaiயில இறங்கிடுச்சு அப்படின்றாங்களே,
யாரும் எந்த டீமும் இறங்க வேண்டியதில்லை. தமிழ்நாடு முழுவதும் 39 பாராளுமன்ற தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. அந்தந்த தொகுதிகளில், அந்தந்த ஊர்களில் அந்தந்த கட்சியுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் முறையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது, இது இடைத்தேர்தலாக இருந்தால் இன்னொரு ஊர் இன்னொரு ஊருக்கு ஆர்வக்கோளாறு வேலை செய்ய வரலாம். இது அப்படிப்பட்ட தேர்தல் அல்ல. ஒட்டுமொத்த தமிழகத்தில் நடக்கிற தேர்தல். கரூராக இருந்தாலும், ஈரோடாக இருந்தாலும், coimbatoreஆக இருந்தாலும், சென்னையாக இருந்தாலும் எல்லா தொகுதியும் எங்களுக்கு ஒன்றுதான். 39 தொகுதியும் திமுக கூட்டணி அபரீதமான வெற்றியை பெறும்.
அப்படியே தெரியாத மாதிரியே சொல்றீங்க பாருங்க. கரூர் டீம் நான் சொன்னது Senthil Balaji டீமை சொன்னேன். Senthil Balaji அவர்களோட டீம் வந்து coimbatoreல இறங்கிருச்சு அப்படின்றாங்களே, Annamalai யை வந்து எப்படியாவது தோக்கடிக்கணுன்றதுல முழு மூச்சா வேலை செய்யறாங்க அப்படின்றாங்க.
மரியாதைக்குரிய அண்ணன் Senthil Balaji அவர்கள் என்னுடைய குடும்ப நண்பர். இந்த நேரத்திலும் அவர் மீது நாங்கள் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறோம். அவர் எந்த தவறும் செய்ய மாட்டார். அவரை போல் ஒரு தொண்டனுக்கு, கட்சிக்கு, ஊழியனுக்கு, நண்பனுக்கு உதவுகிற மனப்பக்குவம், தாய் உள்ளத்தோடு செயல்படுகிற ஒரு மனிதன் என்றால் அது என்னை பொறுத்தவரை என்னுடைய அரசியலில் 53 ஆண்டுகால அனுபவத்தில் எந்த காங்கிரஸ் கட்சியிலும் பார்த்திருக்கிறேன், அண்ணா திமுகவையும் பார்த்திருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் நான் 13 வயதில் திமுகவில் வேலை செய்யும் போது பார்த்திருக்கிறேன். Senthil Balaji யை போல் ஒரு நல்ல நண்பர், நல்ல ஒரு சகோதரரை அரசியல் களத்தில் நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு யதார்த்தமான மனிதர். அவரை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. பிஜேபி நினைக்கிறது அவரை பழி வாங்கலாம் என்று. அவர் உடல் தான் அங்கே இருக்கிறது ஒழிய அவருடைய ஆத்மா திமுக கூட்டணிக்காக, திமுக வெற்றி பெறும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது.
இல்ல, Senthil Balaji சொல்றதான் இங்க நடக்குது. Senthil Balaji சிறையில இருந்து சொல்றாரு, trb raja வந்து இங்க செய்யறாரு, அவர் சொல்ற பிளான் தான் இங்க வந்து ஒர்க் அவுட் பண்றாங்க. தங்க தோட்டு கொடுக்குறாங்க, மூக்குத்தி கொடுக்குறாங்க, ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குறாங்க, நான் ஆனா ஒரு ரூபா கூட கொடுக்காம ஜெயிப்பேன் அப்படிங்கிறார் Annamalai.
மரியாதைக்குரிய Senthil Balaji அவர்கள் திமுகவுடைய முன்னணி தலைவர்கள் அவரும் ஒருத்தர், அமைச்சரா இருந்தவர், இப்ப மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவர் இருக்கிற கட்சிக்கு வேலை செய்யாம Annamalai போல துரோகிகளுக்கா வேலை செய்ய முடியும்? இப்படிப்பட்ட துரோகிகள் எல்லாம் தமிழக அரசியல் வரலாற்றுல அடியோடு களை எடுக்க வேண்டிய, அரசியலில் களை எடுக்க வேண்டியவர்களில் முதல் களை எடுக்க வேண்டியவர் Annamalai.
Senthil Balaji வந்து பழி தீர்க்கணும்னு குறியா இருக்காரா சார்?
Senthil Balaji எந்த சூழ்நிலையில அவர் என்னைக்குமே இதுவரைக்கும் யாரையும் பழி வாங்கினதே கிடையாது. அவர் அதிமுகவில் இருக்கின்ற பொழுது மனசாட்சியோடு உழைத்தவர் தான். திமுகவிலும் மனசாட்சியோடு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்றைக்கும் மனசாட்சிக்கும் ஆண்டவனுக்கும் பயப்பவர். அதனால் அவர் ஒரு நாளும் யாருக்கும் இத்தீங்கிழைக்க மாட்டார். தவறான போலியான குற்றச்சாட்டில் அந்த மனிதன் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நிச்சயம் புடம்போட்டு தங்கமாக நிரபராதியாக வருவார். அவர் வருவது மட்டுமல்ல, அரசியல் களத்தில் தமிழகத்தில் அவரை விரல் காட்டி மக்கள் 6 கோடி மக்களும் வாக்களிக்கிற நிலைக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும்.
இல்ல, இப்ப இடி ரேட்டுக்கெல்லாம் காரணம் Annamalai தான். அதனால வந்து Annamalai எப்படியாவது தோக்கடிக்கணும்ன்றதுல Senthil Balaji வந்து குறியா இருக்காரு. அதனாலதான் கரூர் டீமை ஃபுல்லா இறக்கியிருக்காரு அப்படின்றாங்க. அதனால கேக்குறேன்.
சார், அதே சூழ்நிலை தான் நான் உங்களை கேள்வியை கேட்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பு Annamalai சொல்றாரு, டிடிவி தினகரனை நிறுத்திக்கிட்டு வேன்ல, டிடிவி தினகரன் 13 வருஷம் வனவாசம் போனாரு, புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரோடு இருந்து பணியாற்றுவங்கிறாரு. அதே மாதிரி அண்ணா ஓபிஎஸ்சியும் சொல்றாரு. இவங்க 2 பேரும் தான் ஒரு உண்மையான அண்ணா திமுக, இவங்க கிட்டதான் அதிமுக கட்சி வரும், சின்னமும் வருங்கிறாரு. ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் 11 முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் சிறைக்கு போயிருவாங்கிறாரு, அவங்க மேல வழக்கு இருக்குங்கிறாரு, இவ்வளவு பகிரங்கமா சொல்றாரு. இவர் யாரு சொல்றதுக்கு? இவர் அரசாங்க அதிகாரியா, அமலாக்கத்துறை அதிகாரியா, இன்கம் டாக்ஸ் அதிகாரியா, இல்லை இவர் பிரதமரா? இவர் ஒரு கத்துக்குட்டி, இவர் அரசியல்ல ஒரு கட்சியினுடைய ஒரு பிரான்ச்சுக்கு மாநில தலைவர். இவர் எப்படி அரசாங்க இது, இவர் வந்து ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு இவர் என்ன கமிஷனரா இல்ல டைரக்டரா உறுப்பினரா? இவர் எந்த அடிப்படையில சொல்றாரு? அதிமுகங்கிற கட்சியே வந்து அழிச்சிருவாங்கிறாரு, அந்த கட்சியில வந்து ஒரிஜினலா இருக்கிற தலைவர்கள் தான் அந்த கட்சியை கொடுப்பாங்கிறாரு, சின்னத்துக்கு. இவர் யாரு கொடுக்கறதுக்கு? இவர் எப்படி கொடுக்க முடியும்? இது மாதிரிலாம் ஒரு கேவலமா இழிவா ஒரு ஜென்மம் பேசிட்டு இருக்குன்னா அதை தடுக்கிறதுக்கு அதிமுக எடப்பாடிக்கும் கையிலாகல, அவங்க யாருக்கும் பதில் சொல்ல கையிலாகல, கேவலமா இருக்குது. அவங்க திமுகவுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் பதில் சொல்றதை விட Annamalai க்கு ஒழுங்கா பதில் சொல்லி அவங்க வந்து தைரியமா தேர்தல் களத்துல நிக்கிற கையிலாகாம இன்னைக்கு வரைக்கும் இன்னும் பயந்து மகுடி ஊதிட்டு இருக்கிறாங்க. Annamalai க்கே பயந்து திரியிறாங்க. இவங்க எப்படி கட்சி நடத்த முடியும்? அதனாலதான் இவர் சொல்றாரு 2024க்கு அப்புறம் அதிமுகங்கிற கட்சியே இருக்காதுன்னு சொல்ற காரணம் இவங்களுடைய கேவலமா நடைமுறை தான். அதெல்லாம் எம்ஜிஆரோட ஜெயலலிதா அம்மையாரோட போச்சு அந்த தைரியம் துணிச்சல் எல்லாம். இவங்கெல்லாம் இப்ப இருக்கிறதெல்லாம் சம்பாரிச்ச சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கும் தப்பு பண்ண தப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கும் இருக்கிறாங்களே ஒழிய, இவங்க Annamalai க்கு இவங்களுக்கு தான் சண்டை ஒழிய, மரியாதைக்குரிய பிரதமர் Modi யோ amitshahவோ இவங்களை வந்து அவங்களும் திட்டுறதில்லை, இவங்களும் திட்டுறதில்லை. இவங்களுக்குள்ள கள்ள உறவு. அதாவது இப்படி பிரிஞ்சு இருந்து வேலை செஞ்சா இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் வந்து நம்பி அதிமுக ஓட்டு போடுவாங்க. திமுக வந்து அபரீதமான 2019 மாதிரி 5 லட்சம் ஓட்டுல 6 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கள்ளத்தனமாக பிரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒழிய இவர்களுக்குள் உறவு இன்னும் நீடிக்கிறது. தேர்தல் முடிஞ்சதும் நேரா போவார் Edappadi Palanisamy, ஐயா மன்னிச்சுக்கன்னு modi காலில் amitshah கால் உளுந்து அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு கிடப்பார்.
சரி, kovaiல வந்து 100 வாக்குறுதி கொடுத்திருக்காரு Annamalai, 500 நாள்ல நிறைவேற்றப்படும் அப்படின்னு இருக்காரு. பாத்தீங்களா?
அதாவது 10 வருஷம் பிஜேபி ஆட்சி தான் இந்தியாவில், ஒன்றிய அரசு. அந்த 10 வருஷத்துல இவர் சொல்றாரு 10 லட்சம் கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு நாங்க செலவு செஞ்சோம்னு நேற்று ஒரு பட்டியலை வெளியிடுறாங்களே. நான் கேட்கிறேன், நீங்க வந்து முத்ரா திட்டத்துல பெண்களுக்கு பல லட்சம் கோடி கடன் கொடுக்க போறோம்னு சொல்றீங்க, கொடுத்தோம்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டுல எத்தனை பெண்களுக்கு எந்தெந்த மாவட்டத்துல கொடுத்துருக்காங்கன்னு பட்டியல் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் ஒரு 10,000 5,000 20,000 காய்கறி வியாபாரம் பண்றவங்களுக்கு இவங்க கட்சிக்கு வேணுங்கிறவங்களுக்கு கடன் கொடுத்துட்டு 10 லட்சம் கொடுத்து 5 லட்சம் கொடுத்துன்னு பொய் சொல்றாங்க. நிதி அமைச்சரே coimbatoreல வந்தாங்க, ஒரு மேடையை போட்டாங்க, லட்சக்கணக்கான பேருக்கு நிதி கடன் வழங்கும் விழான்னாங்க. ஒருத்தருக்குமே கொடுக்கல. ஒரு நல்ல ஒரு மனிதன் வந்தா மேடை ஏறினார். அம்மா கொரோனா பாதிச்ச பொழுது நான் ஒரு 40 லட்சம் ரூபாய் ஓடி கேட்டேன், சொத்து மதிப்பு கொடுக்குற கம்பெனி அக்கௌண்ட் வச்சுக்கிற பேங்க்காரரே கொடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்லி விளக்கம் கொடுத்து எல்லா பேப்பரும் கொடுத்தா அந்த வங்கிக்காரனை கூப்பிட்டு அந்த இடத்துலயே இவருக்கு கொடு, நம்ம ஊர்ல இருக்காரு தொழில் பண்றாருன்னு சொல்றதுக்கு போட்டு நல்லா இருந்தா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒருத்தருக்கு கூட அந்த நிகழ்ச்சியில நிதி ஒரு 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 லோனு பேருக்காக கூட போட்டோ எடுக்கிறதுக்காக கூட கொடுக்கல சார். என்ன சொல்லிட்டாங்க, தகுதி இருக்கிறவங்களுக்கு வங்கி கடன் கொடுக்கும்ட்டு போயிட்டாங்க. அது இவங்க என்ன சொல்றது, தகுதி இருக்கிறவங்க அவனே வாங்கிட்டு போறான், அப்புறம் இவங்க எதுக்கு வந்து இந்த மாதிரி டைலாக் பண்ணி ஒரு டிராமா போட்டு போறாங்க. அதனால தமிழகத்துல அவர் சொல்றாங்க மெட்ரோவுக்கு 63,000 கோடி கொடுப்போம்ங்கிறாரு. நான் கொடுக்கல குடியான்னு தான் கேட்கிறாரு நம்ம முதலமைச்சர். அதே மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க, நெடுஞ்சாலைத்துறைக்கு 2 லட்சம் கோடி செலவு செய்ய போறோங்கிறீங்க. 2 லட்சம் கோடியை செலவு பண்ணுங்க, இந்த ரோடெல்லாம் போட்டு கொடுங்கன்னு நான் கேட்கிறோம். செய்ய போறோம்னு சொல்றீங்க. 10 வருஷம் செய்யாது, இனி என்ன செய்ய போறீங்க? தேர்தல் வாக்குறுதி என்ன செய்ய போறோம் செய்ய போறோம்னு சொல்றீங்களே. 10 வருஷம் நீங்க தான் இருந்தீங்க. கேஸுக்கு விலை குறைப்போங்கிறீங்க, பைப் லைன்ல வந்து கேஸ் கனெக்ஷன் கொடுப்போங்கிறீங்க. ஏன் நீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னீங்க போன தேர்தல் வாக்குறுதியில coimbatore, சென்னை, மதுரை போன்ற 130 நகரங்கள்ல இந்தியாவுல பைப் லைன்ல வந்து நாங்க எரிவாயு கனெக்ஷன் கொடுத்துருவோம், அப்போ வந்து இவ்வளவு விலை வராது, கிலோ கணக்குல கணக்கு போட்டு இந்த கரண்ட் கட்டணம் வசூல் பண்ற மாதிரி பண்ணுவோம். நீங்க எந்த ஊருக்கும் கொடுக்கல, சும்மா அவுத்துட்டா பொய்யே அவுத்துட்டு இருக்கிறீங்க. பிரதமரும் பொய் சொல்றாரு, கட்சியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் பொய் சொல்றா, இந்நாள் பிஜேபி அமைச்சர்களும் பொய் சொல்றாங்க, Annamalai யும் பொய் சொல்றாரு. சும்மா பொய்யவே எத்தனை நாளைக்கு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருப்பீங்க. அதனால எந்த மக்களும் யாரும் உங்களை நம்ப போறதில்ல. Annamalai போன்ற ஒரு அரசியல் தராதாரம் தகுதி இல்லாதவரை பற்றி பேசுறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
இந்த தடவை பாஜக வந்து கையில் எடுத்திருக்க விஷயம் வந்து போதைப் பொருள் விவகாரம் வந்து திமுக வந்து மெயினா அந்த போதைப் பொருள் விவகாரத்தை சொல்லி தான் வந்து அவங்க அட்டாக் பண்றாங்க. சமீபத்துல nirmala Sitharaman அவர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்கு திமுகவோட குடும்பத்தோடு நெருக்கமான உறவு இருந்துச்சு, அதுக்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அந்த ஜாபர் சேட்டுங்கிறவர் திமுக என்ன உறவு? ஒரு கட்சியுடைய தலைவர் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும், இப்ப நானே இருக்கேன், ஓட்டு கேட்க போறோம், எல்லா இடத்துக்கு போறோம், எங்க கூட வந்து அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே தான் வர்றாங்க, பக்கத்துல இருக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க.
ஜாஃபர் சாதிக்
அந்த செல்ஃபி எடுக்கிறவன் வந்து நான் இவரோட சேர்ந்து அந்த தப்பு பண்ணேன்னு சொன்னான்னா எப்படி நம்ப முடியும்? அந்த மாதிரி லட்சக்கணக்கான 2 கோடி.
திமுக அயலக அணி நிர்வாகின்றாங்க சார். திமுக அயலக அணி நிர்வாகியா இருந்தவர் அவரு.
சார், நான் சொல்ற கேளுங்க. நீங்க உதாரணத்துக்கு அவ்வளவு தூரம் போக வேண்டாம். நீங்க ஒரு வேட்பாளராக திருநெல்வேலியில் நிற்கிறீங்க, nainar nagendran. அவர் இன்னைக்கு பிஜேபி வேட்பாளர், எம்எல்ஏ இருக்கார், சட்டமன்ற கட்சி பிஜேபியோட தலைவர். 4 கோடி ரூபா ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போனாரு. அவர் வந்து கொண்டுட்டு போன ஆளுக வந்து ஆதார் கார்டு வச்சிருக்காங்க, நயினார் நாகேந்திரோட எம்எல்ஏ அடையாள அட்டையை ஜெராக்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க வாக்கு மூலமே கொடுத்துட்டாங்க. இது வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு 500 ரூபா நோட்டா வாங்கிட்டு வான்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாங்க. நாங்கள் அவருக்கு தான் வாங்கிட்டு போனோம். எங்களை பிடிச்சிட்டாங்க, எங்களுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களை விடுங்கன்னு கேட்குறாங்க. அவருடைய ஆதாரப்பூர்வமாக சொன்னதுக்கப்புறம் அந்த மரியாதைக்குரிய nirmala Sitharaman அவர்களை கட்சி விட்டு அவர் நீக்கி இருக்கணும். வருமான வரித்துறை, உங்க வருமான வரித்துறை இன்னைக்கு போய் இது வரைக்கும் அந்த பணத்தை பத்தி கணக்கெடுத்து எந்த அறிக்கையும் கொடுக்கல. இதுவே நீங்க வந்து வேற கட்சியா இருந்த நேரம் நாடு பூரா டிவியில போட்டு உங்க modi யிலிருந்து நீங்கள் இருந்து எல்லாரும் பேசியிருப்பீங்க. ஏன் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? 4 கோடி ரூபாங்கிறது எதுக்கு? என்ன காரணம் சொல்லுங்க. எல்லா பாராளுமன்ற பிஜேபி கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கெல்லாம் 10 கோடி 20 கோடி கொடுத்து அனுப்புனீங்க. அதுல ஒரு பாகம் தான் பிடிச்சிருக்காங்க. இன்னும் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்த பணத்தை பிடிக்கிறதுக்கு ஏன் தெரியாதா? ஏன் உங்க வருமான வரித்துறை அதுக்கெல்லாம் போகாதா? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல nirmala Sitharaman அவர்களே. உங்க கட்சியில உங்க ஒரு பகிரங்கமா வேட்பாளரா நிக்கிற ஒரு மேல சம்மன் அனுப்பியிருக்காங்களே, ஏன் அதை வருமான வரித்துறையே சம்மன் அனுப்பி அந்த பணத்துக்கு அவரை கூட்டு விசாரிச்சிருக்கலாமே. ஒரு 10,000 ரூபா 50,000 ரூபா வச்சிருக்கிறவங்ககிட்ட வந்து நீங்க புடிக்கிட்டு போறீங்க வருமான வரித்துறைன்னு சொல்றீங்களே, இந்த 4 கோடி ரூபாயை வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கற கொண்டுட்டு வந்த ஒரு வேட்பாளருக்குன்னு கொண்டு வந்த ஆதாரப்பூர்வமா சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கும் போலீஸ் வந்து இன்னைக்கு சம்மன் அனுப்பியிருக்க, அதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம், வாயை திறங்க பார்ப்போம். Annamalai நாங்க பணமே கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதுக்கு பேர் என்ன? Annamalai சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பூரா வாயை திறந்தா பொய். ஜாபர் சேட் என்ன செய்யறாரு? போதை பொருள் இந்தியாவில் வருதுன்னா குஜராத்ல இந்த காண்ட்லா போர்ட்லயும் முந்த்ரா போர்ட்லயும் என் மரியாதைக்குரிய பெரிய தொழிலதிபர் அதானியுடைய போர்ட் மட்டும் இந்தியா முழுக்க சென்னை உட்பட 17 இடத்துல போர்ட் வச்சிருக்காரு. எல்லா இடத்துலயும் அவங்க போதைப் பொருள் கடத்துறாங்க, கொண்டுட்டு போறாங்க, கொண்டுட்டு வர்றாங்க. பேருக்கு ஏதோ ஒண்ணு பிடிக்கிறாங்க சார். இந்தியாக்குள்ள எல்லையை தாண்டி எது வந்தாலும் பிடிக்கிறதுக்குன்னு எல்லை காவலுக்குன்னு தனியார் ரகசிய போலீஸ் வச்சிருக்கீங்களே, இந்த போதை பொருள் கொண்டு வர்றவங்களை ஏன் பிடிக்க முடியல? கப்பல்ல கொண்டு வந்தா என்ன, ஏன் பிடிங்க? போன ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கூட குஜராத்ல வந்து 450 கோடி ரூபாய் போதைப் பொருள் பிடிச்சாங்களே. கொச்சியில 25,000 கோடிக்கு பிடிச்சாங்க. இங்க வந்து காலிக்கட்ல வந்து ஒரு 40,000 கோடிக்கு பிடிச்சாங்க, ஒரு 15,000 கோடிக்கு பிடிச்சாங்க. அந்த போர்ட்ல வந்து போன வருஷம் மட்டும் 90,000 கோடி போதைப் பொருள் பிடிச்சாங்க. இந்த 2 லட்சம் கோடிக்கு வந்த போதைப் பொருளுங்கிறது கணக்கு தெரிஞ்சது, தெரியாம வந்துட்டு இருக்க. இதுக்கு யாரு காரணம்? யாருக்காக வருது? யாருக்கு வந்தது? எந்த கம்பெனிக்கு வந்தது? யார் இதனுடைய கூட்டாளி யாரு? இதுக்கு என்ன நெட்வொர்க் இருக்கு? வெளிநாட்டுல இருந்து யாருகிட்ட இருந்து வந்தது? இத்தனையும் கண்டுபிடிச்சு அதெல்லாம் பேர் சொல்லிக்கிறீங்களா? அந்த பிடிச்ச பொருளெல்லாம் எங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்களா? அந்த போதைப் பொருள் யாருகிட்ட இருக்குதுன்னு சொல்லலையே. அப்ப நீங்க என்ன, நீங்க போதைப் பொருள் இந்தியாவுக்குள்ள வருதுன்னா வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய போதைப் பொருளுக்கு காரணமே ஒன்றிய அரசு தானே. ஒன்றிய அரசு தடுக்க முடியலன்னு நீங்க எதுக்கு ஆட்சி பண்றீங்க? நீங்க மாநில அரசு மாநில அரசுன்னு சொல்றீங்களா? மாநில அரசா இந்தியா வாழுது. நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க, ஸ்டாலினை பிரதமராக்குங்க, ஒரு போதைப் பொருள் இந்தியா எல்லைக்குள்ள வருமானு பார்ப்போம். கையால் ஆகாத ஒரு அரசா இருந்துட்டு போதைப் பொருள் கொண்டு வர்றவங்ககிட்ட பூரா கமிஷன்களை வாங்கிட்டு பூரா என்னத்துக்கு பேசுறீங்க? நீங்க வாங்குற கமிஷனை வந்து எங்களை பத்தி சொல்றீங்க. திமுக பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
இல்ல, எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, உள்ளூர்ல ஓணம் பிடிக்க முடியாதவன் காட்டுல சிங்கம் பிடிக்க ஆசைப்படுறான், சிங்கம் மேய்க்க ஆசைப்படுறான்னு ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கிறாரு.
நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமிய கல்யாண பந்தியில உட்கார்றதுக்கு இடமில்ல, போயா வெளியேன்னு முடுக்குறாங்க. இவர் உட்கார்ற இடத்துல இலை ஓட்டை, உட்கார்றதுக்கே வழி இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இலைய ஓட்டைன்னு சொல்ற மாதிரி பேசிட்டு திரியிறார். முதல் இவருக்கு இவர் கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை. இவரை தான் 2024 முடிக்கிடுவாங்கிற அரசியல் இருக்க மாட்டாருங்கிறாங்க. கட்சியும் இருக்காது, சின்னம் இருக்காதுங்கிறாரு. அவர் இருக்க வேண்டிய இடம் திகாரா எங்கேன்னு சொல்லி Annamalai கேட்கிறாரு. அதுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால இவருக்கு வந்து மனம் எல்லாம் குழப்பமாயி இவருக்கும் Annamalai க்கு ரெண்டு பேருக்குமே வந்து சுயமா சிந்திக்கிற புத்தி இல்லாம இப்ப எல்லாம் பைத்தியக்காரமா ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால ரெண்டு பைத்தியங்களுக்கும் நம்ம பதில் சொல்லி நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஏன்னா மக்கள் வந்து அவங்கள பத்தி கணக்குலயே வைக்கல. ரெண்டாவது இடத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
எதிர்கட்சி தலைவர் அப்படிலாம் சொல்லக்கூடாதுல்ல. எதிர்கட்சி தலைவர் இன்னொருத்தர் வந்து பாஜக மாநில தலைவர் அப்படிலாம் சொல்லக்கூடாதுல்ல, சொல்லலாமான்றேன்.
சார் நான் கேட்கற சொல்லுங்க, அவங்க ரெண்டு பேரும் ரெண்டாவது இடத்துக்கு தான் சண்டை போட்டு கிடக்குறாங்க. நான் சொல்லக்கூடாதுன்னு இல்லை. Edappadi Palanisamy அவரை வந்து தனிப்பட்ட முறையா ஒரு நாள் நான் பேச மாட்டேன். காரணம், என்னுடைய நல்ல நண்பர், குடும்ப நண்பர், 30 ஆண்டுகளுக்கு மேல பழகி இருக்கிறோம். அதனால அது தனிப்பட்ட முறையால் அரசியல் ரீதியாக அவர் அரசியலுக்கு தகுதி இல்லாத, லாயக்கு இல்லாத ஒரு தலைவர்.
TRB Raja அவர்கள் வந்து coimbatore பொறுப்பாளர் போட்டதுக்கு காரணம் வந்து அவர் தொழில்துறை அமைச்சராக இருக்கிறதுனால தொழிலதிபர்கள்ட்ட பணம் வாங்கி திமுக கொடுத்து அதன் மூலமா ஜெயிக்க வைக்கிறதுக்கு திமுக ட்ரை பண்றாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க.
trb raja யாரு? திமுகவுடைய பொருளாளருடைய மகன். அவர் வந்து யாருக்கிட்ட காசு வசூல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களும் யாருக்கும் காசை கொடுத்து வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கட்சி தொண்டர்கள் சிறப்பாக பணியாற்றுறாங்க, எல்லோருமே சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய வெற்றி எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அதனால மக்களுக்கு அவ்வளவு சேவை, அவ்வளவு திட்டங்கள் கொடுத்துருக்குறோம். குறிப்பா 4 திட்டங்கள் தான். ஒட்டுமொத்த பெண்கள் 3 கோடியே 17 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த 3 கோடியே 17 லட்சம் பெண்கள்ல 1 கோடியே 15 லட்சம் பெண்கள் வந்து உரிமை தொகை மாசம் 1000 ரூபாய் சம்பளம் மாதிரி அக்கௌண்ட்ல வந்துட்டு இருக்கு. மருந்து வாங்குறதுக்கு, பால் வாங்குறதுக்கு, குடும்ப அத்தியாவசிய பொருள்கள் வாங்குகிற செலவுக்கு எங்களுக்கு உபயோகமா இருக்குதுன்னு எல்லா பெண்களுமே பாராட்டுறாங்க. ஒண்ணு 17 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு சிற்றுண்டி முதலமைச்சருடைய பெயர்ல கொடுக்கறதுனால தாய்மார்கள், கூலி வேலைக்கு போறவங்க, கிராமத்துல தோட்ட வேலை செய்யறவங்க, கட்டட வேலைக்கு போறவங்க, காலையில அரசு பணிக்கு போறவங்க, தனியார் கம்பெனி வேலைக்கு போறவங்க, 6:30 மணிக்கு புறப்பட்டாதான் 8 மணிக்கு வேலைக்கு போக முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் இன்றைக்கு குழந்தைகளுக்கு அந்த தந்தைமார்களே குளிக்க வைத்து துணியை மாற்றி அனுப்பிட்டா காலை சிற்றுண்டி, மதிய சாப்பாடு, சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றாங்க. அந்த குழந்தைகள் இன்றைக்கு வந்து ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் நீங்க முதல்ல 10 குழந்தை 20 குழந்தைய சுத்திட்டு இருப்பாங்க, விளையாண்டு இருப்பாங்க. இப்போ ஊருக்குள்ள எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க. ஊரும் அமைதியா இருக்கு, நாடும் அமைதியா இருக்கு, தமிழ்நாட்டு மக்களும் அமைதியா இருக்காங்க. குழந்தைகளுடைய படிப்பறிவு இன்றைக்கு இந்தியாவிலேயே முதல் இடத்துல தமிழ்நாடு இருக்கிற காரணம் நம்முடைய ஆட்சியில் செய்யக்கூடிய சாதனை. அதே மாதிரி மருத்துவம், மக்களை தேடி மருத்துவத்துல 1 கோடி குடும்பங்களுக்கு வீட்டுல வந்து மருத்துவம் பார்த்து இன்றைக்கு அவ்வளவு எல்லா நோய்களும் கண்டறியப்பட்டு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருது. அதோட பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போறவங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். பஸ்ஸு விடியல் பயணம் 465 கோடி பயணம் இன்னைக்கு வந்து இந்த 3 வருஷத்துல பெண்கள் பயணம் பண்ணியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு பெண்களுடைய பொருளாதாரத்துல முதல்ல மடிப்பையில காசு இருந்தாதான் கூலி வேலைக்கு போறவங்க பஸ் ஏறி போக முடியும், தினசரி கூலிக்கு போறவங்க. இப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நேரா சாப்பாட்டு பையோட ஏறுறாங்க பஸ்ல, வேலைக்கு போறாங்க. வரும்போது வாங்குற 600-700 ரூபா கூலியை அப்படியே செலவு பண்ணாம கொண்டு வந்து வீட்டுக்கு செலவு பண்றாங்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 2000-2500 ரூபாய் மீதமாகிற அளவுக்கு அரசனுடைய உதவிகள் திட்டங்கள் மூலமாக பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க கிராம மக்கள். நகரத்துல அது பெருசா தெரியாது. சாதாரண கூலி கிராமத்துக்கு போய் பாருங்க, குடிசையில் வாழுபவர்கள், சாதாரண குடும்ப பெண்கள் இன்னைக்கு எவ்வளவு சிறப்பா வாழ்றாங்கன்னு. அதனால மக்களுக்கு எந்த இடத்துலயாவது தமிழ்நாட்டு மக்கள் தமிழக அரசு மீது எதிர்குரல் கொடுத்து போராடி இருக்கிறார்களா, எதிர்க்கிறார்களா பாருங்க, எங்கேயுமே கிடையாது. இந்த தேர்தல்ல எந்த பிரச்சனையும் இல்லாம மக்கள் அமைதியா இருக்கிற காரணமே அரசினுடைய நலத்திட்டங்கள் தான். அதனால மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். திமுக கூட்டணி வெற்றி பெறுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. தேர்தலுக்கு பிறகு மீண்டும் நம்ம 2 பேரும் சந்திக்கும் போது உங்களுக்கும் நான் பதில் சொல்றேன், நீங்களும் கேளுங்க.
சரி, உங்க நண்பரை பற்றி மட்டும் ஒரு கேள்வி.
எடப்பாடி அவர்கள் வந்து இப்ப திடீர்னு சொல்றாங்க, நான் யார் காலில் விழுந்தேன், பெரியவங்க காலில் தானே விழுந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை நாளா வந்து இல்ல என்னோட கிளைக்கழகத்திலிருந்து வந்தேன், தொண்டர்கள் வாக்களிச்சு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு வந்து யார் காலில் விழுந்தேன், பெரியவங்க காலில் தான் விழுந்தேன் அப்படின்றாங்க. ஸோ சசிகலா அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்களா?
அதாவது மரியாதைக்குரிய Edappadi Palanisamy அவர்கள் வந்து வாழ்க்கையில அரசியலுக்கு வந்ததிலிருந்து 1984ல தான் அவர் அரசியலுக்கு வரார். அவர் சும்மா சொல்றாரு நான் 72ல இருந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. 1984ல தான் அரசியலுக்கு வராரு. இவருக்கு தவிர்க்க முடியாத சில குடும்ப பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக அமைச்சர் அண்ணன் muthusamy மூலமாக அரசியலுக்கு வந்தவர் தான். அதன் பிறகு அண்ணன் செங்கோட்டையனோடு நெருக்கமாக பழகி 88ல அம்மா கிட்ட அவர் கூட்டிட்டு போறாரு, இந்த சேவல் சின்னத்தில் நிற்கிறார். அது மாதிரி எல்லாமே இவருக்கு வந்து யார் இவருக்கு உதவி பண்றாங்களோ அவங்கள வந்து அதோட கழட்டி விட்டுருவார். அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணணுங்கிற எண்ணத்துக்கு போயிடுவார். தொடர்ந்து அது மாதிரி செஞ்சு ஓபிஎஸ் ரோட்ல விட்டாரு. அந்த மனுஷன் என்ன தப்பு பண்ணார்? 4 வருஷம் கவர்மெண்ட் நடந்திருக்கு. இவர் எந்த ஃபைலை கொடுத்தாலும் திருப்பி பேசாம கையெழுத்து போட்டிருந்தார். அவரும் அதே மாதிரி விட்டீங்க. டிடிவி தினகரன் தான் உங்களுக்காக சண்டை போட்டு அன்னைக்கு செங்கோட்டையை முதலமைச்சர் ஆயிருக்கணும் அதிமுகவில். அவரு பேர் எழுதி வச்சிருந்தாங்க. அவரை விட்டுட்டு இவர் முதலமைச்சராக இருக்கு. டிடிவி தினகரன் தான் வந்து நல்ல மனுஷன், அமைதியா இருப்பாரு, நம்ம சொன்ன மாதிரி கேட்பாருன்னு சொல்லி Edappadi Palanisamy முதலமைச்சராக்குனார். அவரையவே நீ யாருன்னு கேட்டு அவரையவே காலி பண்ணிட்டார். அதுக்கு பின்னாடி என்ன செஞ்ச, யாரெல்லாம் உங்களுக்கு உதவியா இருந்தாங்களோ அத்தனை பேர் காலி பண்ணீங்க. சசிகலா அம்மையார் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மாவுக்கு இந்த கட்சிக்கு என்ன சொந்த அம்மா, அந்த அம்மா யாரு நீங்க? அப்புறம் மெதுவா என்ன சொல்றீங்க, நான் தவந்து தவந்து மேல வந்தங்கிறீங்க. தவந்து தவந்து தான் போய் கால் விழுந்தீங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? உங்களுக்கு வாழ் கொடுத்த அந்த அம்மா, நீங்க எப்படி நீங்களே அப்புறம் முதலமைச்சர் ஆயிட்டீங்களா? உங்களுக்கு எல்லாம் எம்எல்ஏ ஆதரிச்சாங்களா? அதனால நன்றி, விசுவாசம், ஒரு உண்மை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எப்படியாவது நமக்கு பதவி வந்தா போது, வாழ்ந்தா போதும். இப்பவும் சொல்றேன், இவர் கூட இருக்கிற இந்த முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் எல்லாரையுமே காலி பண்ணிடுவாரு. ஒண்ணும் இல்லாம எல்லாம் முடிக்கிட்டு புது பசங்களா கையில் வச்சுக்குவாரு. அவங்க எல்லாரும் ஏமாற போறாங்க. அதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரியும். ஆனா இவர் பிஜேபியோட கூட்டு சேராத கடுமையை எதிர்த்து இப்ப அவரோட அமைச்சரா இருந்த 17 பேர் ஒரு அணியா இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுக்கு பின்னாடி எடப்பாடியால் தான் இந்த கட்சி இவ்வளவு தோல்வி அடைஞ்சதுன்னு அவங்களே பகிரங்கமா அறிக்கை போறாங்க. அவங்க எல்லாம் பிஜேபியோட சேர போறாங்க. அதுல ஒருத்தர் பிஜேபி தலைவராக போறாரு. சட்டமன்ற தலைவராக வந்து சட்டமன்றத்திலேயே பிஜேபி எதிர்கட்சி தலைவராக வரப்போகுது. எடப்பாடி 3வது இடத்துல உட்கார போறாரு. இதுதான் நடக்க போகுதுன்னு எழுதி வச்சுக்கோ.
பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.